முல்லை பூ போல் பிள்ளை வருகின்றான், அவன் இல்லை என்ன துன்பம் தீர்க்கின்றான். முல்லை பூ போல் பிள்ளை வருகின்றான், அவன் இல்லை என்னும் துன்பம் தீர்க்கின்றான். ஆசை கடலின் முத்து அது அன்னை தந்த சொத்து. ஆசை கடலின் முத்து அது அன்னை தந்த சொத்து. அன்னை உள்ளம் எப்படி நினைக்குமோ, ஆணோ பெண்ணோ எப்படி பிறக்குமோ. அன்னை உள்ளம் எப்படி நினைக்குமோ, ஆணோ பெண்ணோ எப்படி பிறக்குமோ. முல்லை பூ போல் பிள்ளை வருகின்றார், அவன் இல்லை என்னும் துன்பம் தீர்க்கின்றார். முல்லை பூ போல் பிள்ளை வருகின்றான், அவன் இல்லை என்னும் துன்பம் தீர்க்கின்றான். பிறக்கும் குழந்தை பெயரை சொல்லு, எடுத்து வளர்க்கும் அழகை சொல்லு. பிறக்கும் குழந்தை பெயரை சொல்லு, எடுத்து வளர்க்கும் அழகை சொல்லு. நடைபோடும் நூறாண்டுகள் அவன் வாழுவான், நூறாண்டுகள் அவன் வாழுவான்.
உறங்கக்கூடாது கண்ணே மயங்கக்கூடாது என்று சிரிக்கட்டும் சிட்டு இந்த அன்னை கண்பட்டு. உறங்கக்கூடாது கண்ணே மயங்கக்கூடாது என்று சிரிக்கட்டும் சிட்டு இந்த அன்னை கண்பட்டு. உறங்கக்கூடாது.
சந்திரன் வந்ததைக் கண்டு நல்ல அள்ளி மலர்வதும் உண்டு. சந்திரன் வந்ததைக் கண்டு நல்ல அள்ளி மலர்வதும் உண்டு. சந்திரன் சென்று காலையும் வந்தால் அள்ளி சிரிப்பது எங்கு? சந்திரன் சென்று காலையும் வந்தால் அள்ளி சிரிப்பது எங்கு? உறங்கக்கூடாது கண்ணே மயங்கக்கூடாது என்று சிரிக்கட்டும் சிட்டு இந்த அன்னை கண்பட்டு. உறங்கக்கூடாது. மானம் காக்கும் பிள்ளை என்னை நாளும் காக்க வேண்டும். நாளை எண்ணி வாழும் அன்னை ஆசை தீர்க்க வேண்டும். மானம் காக்கும் பிள்ளை என்னை நாளும் காக்க வேண்டும். நாளை எண்ணி வாழும் அன்னை ஆசை தீர்க்க வேண்டும். உனக்கும் என்று எனக்கும் சொல்ல மொழிகள் இல்லை கண்ணே. உனக்கும் என்று எனக்கும் சொல்ல மொழிகள் இல்லை கண்ணே. உறங்கக்கூடாது கண்ணே மயங்கக்கூடாது என்று சிரிக்கட்டும் சிட்டு இந்த அன்னை கண்பட்டு. உறங்கக்கூடாது. மேகம் போடும் கோலம் போல காலம் மாறக்கூடும். தாய்மை கூட வாய்மை காக்க தானும் மாறக்கூடும். மேகம் போடும் கோலம் போல காலம் மாறக்கூடும். தாய்மை கூட வாய்மை காக்க தானும் மாறக்கூடும். அணைத்து உன்னை எடுத்தால் அந்த எண்ணம் மாறும் கண்ணே. அணைத்து உன்னை எடுத்தால் அந்த எண்ணம் மாறும் கண்ணே. உறங்கக்கூடாது கண்ணே மயங்கக்கூடாது என்று சிரிக்கட்டும் சிட்டு இந்த அன்னை கண்பட்டு. உறங்கக்கூடாது.
என்ன தங்கம், எதுக்காக கண் கலங்குற? குழந்தை இல்லாத போதுதான் அழுத, இருக்கும்போது ஏன் வருத்தப்படுற?
தங்கம், இப்ப நீ கவலைப்படும்படியா என்ன நடந்தது? இங்க வந்தவங்க யாராவது தவறா நடந்துக்கிட்டாங்களா? இல்ல எனக்கே தெரியாம நான் தான் ஏதாவது தவறு செய்துட்டேனா? தங்கம், எது நடந்ததுன்னு சொல்லாம இப்படி கண் கலங்குனா எனக்கு எப்படி புரியும் தங்கம்? சொல்லு தங்கம். தங்கம், தங்கம், என்ன இது? என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு தங்கம்.
நான் எப்படிங்க சொல்லுவேன்? என் குழந்தைய எப்படிங்க கொல்லுவேன்?
என்ன குழந்தைய கொல்றதா? என்ன தங்கம், என்னென்னமோ சொல்றிய?
சொல்லக்கூடாதுன்னு தாங்க இது வரைக்கும் என் இதயத்திலேயே புதைச்சு வச்சிருந்தேன். ஆனா இனிமே என்னால சொல்லாம இருக்க முடியாது. சொல்றேங்க, சொல்றேன். உண்மையிலேயே நீ இரக்கம் உள்ளவளா இருந்தா என் குறைய போக்க எனக்கு ஒரு குழந்தைய கொடு, கருணா கொடு. நீ கொடுக்கறத நான் உனக்கே திருப்பி கொடுத்துறேன். உன் தீமிதி விழாவில இதே கையால எரியற நெருப்புல என் குழந்தைய போட்டு உன் கடனை தீர்த்துறேன் தாயே, என் குழந்தைய போட்டு உன் கடனை தீர்த்துறேன், உன் கடனை தீர்த்துறேன்.
ஐயோ தங்கம், இப்படி யாராவது வேண்டிக்குவாங்களா?
இப்ப அதை கேட்டு என்னங்க லாபம்? என் நிலையில நீங்க இருந்திருந்தா அப்ப தெரியும் உங்களுக்கு. என்னால குழந்தை இல்லாம இருக்க முடியாது, மத்தவங்க பேசுறதை என்னால தாங்க முடியாது, இந்த உயிரே வேண்டான்னு சாக துணிஞ்சனே. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? உங்க மேல ஆணையிட்டு நான் சாகிறத தடுத்தீங்க, தற்கொலை பாவம்னு உபதேசம் பண்ணீங்க. இப்போ தன்னுடைய குழந்தையே பலி கொடுக்கிற தாயா மாறி உயிரோடு இருக்கனே. நான் சுயநலக்காரடா கண்ணு, நான் சுயநலக்காரி. தாயின்னா அன்பு, தாயின்னா தியாகம்னு சொல்லுவாங்களே, அந்த சொல்லியே கொல்ல வந்த பேய்டா நானு. தன் குழந்தைக்காக தன் உயிரையே கொடுத்த தாயத்தான் இது வரைக்கும் இந்த உலகம் பார்த்திருக்க. ஆனா தன் சுயநலத்துக்காக தன் குழந்தையே தீயில போட போற துரோகிய இனிமே தான் இந்த உலகம் பார்க்க போகுது. மலடிங்கிற சொல்ல நீக்க வந்த உனக்கு நான் செய்ய போற நன்றி கடன் உன்னை தீயிலிட்டு பொசுக்க போறதாண்டா, உன்னை தீயிலிட்டு பொசுக்க போறதாண்டா.
இந்த பார் தங்கம், பெரிய பாளையத்தா இறக்கமே உருவான தாய். அப்படியே அவ விருப்பப்பட்டாள்னா அவளாவே குழந்தை எடுத்துக்கிட்டோம். நாமா எதுக்கு கொண்டு போய் தீயில போடணும்?
ஐயோ, அது தப்பாச்சுங்களே.
இல்ல தங்கம், நீதான் தப்பா வேண்டிக்கிட்டு இப்ப வீணா வருத்தப்படுற. நீ வேணா பாரு, நம்ம குழந்தைக்கு ஒண்ணுமே நடக்காது, அவன் நல்லா இருப்பான்.
உண்மையாவா?
உண்மையா தங்கம்,
நம்ம குழந்தைக்கு ஒண்ணும் ஆயிடாத.
ஒண்ணும் ஆயிடாதுமா.
கண்ணு
தங்கம் தங்கம், கேட்டி அந்த ஐயா?
என்னக்கா என்னாச்சு?
அதை ஏன் கேக்குறேன்? வையா ஊர்ல இருக்கிற என் மூத்தா பொண்ணு வயசு பேத்தி தண்ணி கண்டு சாக கிடக்குதுன்னு அந்த குழந்தை எடைக்கு எடை வெள்ளியால குழந்தை பண்ணி வைக்கிறேன்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம்.
அப்புறம்
அது எதுக்குடி வெள்ளியும் பொண்ணும் அம்மா கேக்குது? நாலு ஏழைங்களுக்கு கூழ் ஊத்துனா எல்லாம் சரியா போகணும் என் மூத்தார் சொல்லி தடுத்துட்டாரு. அடுத்த நாள் அந்த குழந்தையே செத்து போச்சு, என் மூத்தாரும் செத்து போயிட்டாரு.
ஆத்தா நெருப்பாச்சே, தாய்க்கு நேர்ந்துகிட்டா தடுக்கலாமா? இப்பதான் ஊர்ல இருந்த ஆள் வந்து சொன்னா நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். என் வீட்டு பக்கம் போனா பாத்துக்க, நான் வர்றேன். என்னங்க கேட்டுங்களா?
இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், அம்மனுக்கு காப்பு கட்டுவதால் ஊரிலிருந்து போவோரும் வருவோரும் அதை அனுசரித்து நடந்து கொள்ளும்படியும் பத்தாவது நாள் தீமிதி விழா நடக்கும் என்றும் கூறிக்கொள்ளுகின்றோம்.
கண்ணா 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 கண்ணா,
தம்பி, இது மருந்தால தீராது.
கண்ணா.
அந்த மகமாயி மனசு வச்சாதான் உண்டு.
கண்ணா கண்ணா,
மாரித்தாயே, பெரியபாளே தன்னையே, நீ கொடுத்த உயிரைத்தான் நீயே எடுத்துக்கிட்டியே, இன்னும் எதுக்காக இன்னொரு உயிரையும் பலி கேட்கிற அம்மா தாயே?
கண்ணா,
தம்பி, மனசு திடப்படுத்திக்கப்பா. கோயிலுக்கு போய் தாயேன்னு நினைச்சு அம்மன் பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுப்பா.
கண்ணா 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 கண்ணா,
தங்கம் தங்கம் அம்மா, தங்கத்தை பாத்துக்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
கண்ணா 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 கண்ணா. அதோ என் கண்ணு அழுவுறேன் பாருங்க. உங்க காது கேட்கலையா? என் தாய் என் குழந்தை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டா, என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டா. கண்ணா அழுவாத, நான் வரேன். என்ன விடுங்க, என் கண்ணு அழுவாத, என்ன விடுங்க, என்ன விடுங்க. கண்ணா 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 கண்ணா. கண்ணா.
சக்தி வந்தாளடி தினம் எல்லாருக்கும் உள்ளார்க்கும் நல்லார்க்கும் தீயார்க்கும் நல்வாக்கு தந்தாளடி. சக்தி வந்தாளடி தினம் எல்லாருக்கும் உள்ளார்க்கும் நல்லார்க்கும் தீயார்க்கும் நல்வாக்கு தந்தாளடி. பக்தி கொண்டாயடி உன்னை பெண்ணாக்கி தாயாக்கி எல்லாமும் பொய்யாக்கி முன்னாலே நின்றாளடி. சக்தி வந்தாளடி தினம் எல்லாருக்கும் உள்ளார்க்கும் நல்லார்க்கும் தீயார்க்கும் நல்வாக்கு தந்தாளடி. அசைந்தால் விண்ணுலகம் அசையும் தன்னாலே, நடந்தால் மண்ணுலகம் நடக்கும் பின்னாலே. அசைந்தால் விண்ணுலகம் அசையும் தன்னாலே, நடந்தால் மண்ணுலகம் நடக்கும் பின்னாலே. காற்றடிப்பதும் மழை பொழிவதும் இடி இடிப்பதும் யாராலே? ஜனனம் என்பதும் மரணம் என்பதும் உலகில் வந்தது யாராலே? சக்தி வந்தாளடி தினம் எல்லாருக்கும் உள்ளார்க்கும் நல்லார்க்கும் தீயார்க்கும் நல்வாக்கு தந்தாளடி. விண்ணிலிருந்து மண்ணில் விழுந்த மெய்ப்பொருள் சக்தியடி. பெண்ணிலிருந்து பெண்ணை நடத்தும் அற்புத சக்தியடி. பிள்ளை வடிவை உள்ளே வைத்தவள் அன்னை சக்தியடி. இல்லை என்று கேட்டால் வழங்கும் எல்லை சக்தியடி. சாந்தமும் நானே, கோபமும் நானே, தேவியும் நானே, காளியும் நானே. சாந்தமும் நானே, கோபமும் நானே, தேவியும் நானே, காளியும் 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 நானே.
கண்ணா, தாயே, நீ தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். அணிஞ்ச விளக்கை ஏத்தி வச்ச அன்னையே, தீயில போட்ட குழந்தையே, என் கையில ஒப்படைச்ச கருண தெய்வமே, மாறி தாயே, உன் மகிமையை நான் என்னன்னு சொல்லுவேன்.
தங்கம்,
இது பாருங்க, குழந்தைய பாருங்க. என் குழந்தை எனக்கு கிடைச்சிட்டா, என் தாய் எனக்கு கொடுத்துட்டா.
தம்பி, தாயோட பெருமைய பாத்தியா? தாய நம்புனா அவ என்னைக்குமே கைவிட மாட்டான். ஒரு கால